டேய் கஸ்தூரி ராசா மவனே, உங்கள் அண்ணன் ஒரு டைரக்டரு, உங்கள் அப்பையும் ஒரு டைரக்டரு, அந்த திமிரில் ஆடுறியா? இருக்குடா உனக்கு. நான் என்ன உன்னைய மாதிரி ஒட்டிக்கிட்டு வந்தவன் நினச்சிங்களா? உழைச்சி முன்னுக்கு வந்திருக்கேன்டா நயன்தாரா சொல்லியிருக்காங்கப்பா.
உங்க அறிவுக்கு இவ்வளவு சீக்கிரமா எட்டிருச்சேன்னு சந்தோஷப்படுறேன். அண்ணன் ராமசாமி.
இந்த சினிமாக்காரங்க செய்தினா மட்டும் அப்படி என்ன ஆர்வம்னு தெரியல, புயல் மாதிரி கிளம்பி அப்படியே ஓட்டை பிடிச்சி உள்ளே நுழைஞ்சிடுறாங்க. தெரியலன்னு வச்சுக்கோங்களேன், மண்டை வெடிச்சு சதறிடும் போல. இதைத்தான் ஐயா வி கே ராமசாமி அன்னைக்கே ஆட்பாவத்தில் சொல்லியிருந்தார்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் ஒரு கோயிலை கட்டினேன், நீங்க யாரும் சாமி கும்பிட வரல. பள்ளிக்கூடத்தை கட்டினேன், நீங்க யாரும் படிக்க வரல. குளத்தை வெட்டினேன், நீங்க யாரும் குளிக்கவே வரல. ஆனா சினிமா கொட்டாய கட்டின கொட்டு மேளத்தோட என்ன வரவேற்கிறீங்க.
டே என்னடா ஆள் ஆளுக்கு எது எடுத்தாலும் தமிழ்நாட்டு மக்கள் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டாங்க, தமிழ்நாட்டு மக்கள் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டாங்க. எங்களை பார்த்தா நான் உங்களுக்கு அவ்வளோ இழிச்ச வாயன தெரியல. நான் தெரியாமல் தான் கேட்குறேன். இப்போ தமிழ்நாட்டு மக்கள் மேலே இவ்வளோ தூரம் பாசமாக இருக்கீல்ல, உன் கல்யாணத்துக்கு எவனை கூப்பிட்ட, எவனை உள்ளே விட்ட, யார் யாரெல்லாம் வந்து முதல்ல ரெண்டு வருஷம் ஆச்சு இல்லை, என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு விருந்து சாப்பாடு போட்டீங்க நீ? இல்லை தெரியாமல் தான் கேட்குறேன். ஆளாளுக்கு தமிழ்நாட்டு மக்கள் ஏமாற மாட்டாங்க, நாங்கள் ரொம்ப காலமாக ஏமாந்து தயார் இருக்கிறோம். இப்போ நீயும் சரி தனுஷும் சரி காசுக்கு தான் அடிச்சுக்கிறீங்க. அவர் காசு போச்சேன்னு அடிச்சுக்கிறாரு, அதை கையிலேருந்து காசு போட்டு நானும் ரவுடி தான். இங்கே என்கிட்டேருந்து காசு போகுது, வந்த காசு போகுது, பத்து கோடி ரூபாய் கேட்குறான்னு சொல்லி நீ அடிச்சுக்கிற. மொத்தத்தில் நீங்கள் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு ஏதோ எங்களுக்கு நல்ல போகிறது நல்லது பண்ண போகிற மாதிரி தமிழ்நாட்டு மக்கள் தமிழ்நாட்டு மக்கள் இன்னொரு தடவை எவனாச்சும் தமிழ்நாட்டு மக்களை பிடிச்சி இழுத்திய அப்புறம் என்ன பேசுன்னு எனக்கே தெரியாது. மேட்ருக்கு வருவோம். நயன்தாரா கிட்டத்தட்ட தனுஷை எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, உங்கள் அப்பா மட்டும் இல்லைன்னா நீ எல்லாம் ஒரு ஆளே கிடையாதுடா, நான்லாம் உன்னைய மாதிரி எவன் பின்னாடியும் பிடிச்சி மேலே வரல, சொந்தமாக உழைச்சி முன்னுக்கு வந்துருங்க அப்படிதான் அட்ரஸ் பண்ணியிருக்காங்க. கஸ்தூரி ராஜா பையன், அப்புறம் இவர் அண்ணன் செல்வராகவன் தம்பி, இதெல்லாம் இருந்ததுனால இன்னைக்கு நீ ஒரு இடத்துல ஸ்டேஜில் நிற்கிற. அவங்க சொன்னது ஒரு விதத்தில் உண்மைதான், அதுலலாம் மாற்று கருத்தே கிடையாது. நீங்கள் கஸ்தூரி ராஜாவும் செல்வராகவனும் இல்லைன்னா தனுஷுன்ற ஒரு ஆள் இல்லாமலே போயிருப்பாப்புல. ஆனால் அதெல்லாம் இந்த ஒன்று ரெண்டு மூணுன்னு ஏறுற வரைக்கும் தான். அதுக்கப்புறம் எவ்வளோ அடி வாங்கினாங்க, ஒன்றுமே இல்லாமல் இவ்வளோ தூரம் எல்லாரும் வந்துட முடியுமா சார்? எவ்வளவோ வாரிசு நடிகர்கள் வர்றாங்க, வரவன் பூரா இங்கேயேவா உட்காந்துருக்கேன், வாசல்லே பற்றி விட்டு விரட்டி விட்டுறது இல்லை. ஒரு சில பேருக்கு மட்டும்தான் உள்ள என்ட்ரி. அது ஏன் அப்படின்னா இவன் பையன்றதுனாலலாம் கிடையாது, அவனுக்குன்னு ஒரு டேலண்ட்டு உள்ளுக்குள்ளே இருக்குது, அதனால அதை ஏற்றுக்கிட்டு உள்ளுக்குள்ளே சர்வை பண்ணிட்டு ஒவ்வொரு முறையும் அவன் என்னென்னமோ பண்ணிட்டு போயிருக்காங்க. இப்போ ஓன் பிரச்சனை என்ன? ஓன்ட்ட பத்து கோடி ரூபா காசு கேட்டான், அதுதானே இப்போ உன் பிரச்சனையே. அதை தாண்ட முடியுமா? இப்போ எல்லாரும் அதுதான் யோசிக்கிறாங்க, மொழி பிதுங்கி உட்காந்துருக்காங்க. ஏன் பத்து கோடி ரூபா நான் கொடுக்கணும்? கொடு, கூடு. இதில் தனுஷை வேற வம்பிழுக்குது, வாழு வாழ விடு, எங்களை வாழ விடுங்கன்னு கேட்குறேன். வாழு உன்னை யார் சாவ சொன்னா? வாழு பத்து கோடி ரூபா கொடுத்துட்டு வாழு, ஏன் உன்கிட்ட இல்லையா என்ன? இல்லாதவன்கிட்ட போய் கேட்டால் தான் தப்பு, அடிச்சு புடுங்கினாதான் தப்பு. நீ சம்பாதிக்கிற, உன்னைய வச்சு நான் சம்பாதிக்கிறேன், அவ்வளவுதான் வித்தியாசம். எப்படி என் ஜெட்டுக்கு வருவ, என் கூட ப்ரொடக்ஷனில் வந்து நான் காசு கஷ்டப்பட்டு காசு சேர்த்து காசு போட்டு நடிக்கிறதுக்கு கூலி வாங்கினி இல்லை, அந்த கூலி வாங்கின இடத்துல நீ ஜாலியாக வேறு ஜோலியை பார்த்துக்கிட்டு இருப்ப. டேரக்டர் கூட லைஃபும் செட் ஆயிரும், ஒய்ஃபும் செட் ஆயிரும். நீங்கள் எல்லாம் ஆள் ஆளுக்கு பங்கு பிடிச்சிட்டு போயிடுவீங்க. நான் பத்து கோடி ரூபா பையனை கட்டணுமா? அவர் கேட்பாப்புல இல்லை, அந்த காண்டில் தான் உட்காந்துருக்காப்புல. கடைசியில் இதுக்கு மேலே செலவே பண்ண முடியாது போடா இது அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் நயன்தாரா வேற வழியே இல்லாமல், அதுவும் தனுஷுக்காக பண்ணல, இந்த படத்துக்காக பண்ணல, விக்னேஷ் சிவனோட படம் வெளியில் வரணும், அதுக்காக சொந்த காசை போட்டு அவங்க சில பல வேலையெல்லாம் பார்த்தாங்க. அந்த காண்டு அவருக்கு இருக்குமா இருக்காது? எந்த ப்ரொமோஷன்லையுமே தனுஷு கலந்துக்கலையே. அப்பையிலேருந்து அவருக்கு செம்ம காண்டு தான், பர்சனல் தான், வேறு எதுவும் கிடையாது. பணம் போச்சு, அதை பர்சனலாக எப்படி கையிலேருந்து காசு போச்சு, எல்லாம் இவங்க பண்ண அந்த குளறுபடினால, இவங்க பண்ண அடித்த அந்த லூட்டினால போச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வெயிட் பண்ணிட்டு இருந்தாப்புல. ஆனால் அவரோட நல்ல நேரமாக இவங்க கெட்ட நேரமாக தெரியல, அந்த படத்துலேருந்தே இவங்க எடுக்கிறபடி ஆகி போச்சு சில சீனை. அந்த சீனை உள்ளே கொண்டு போய் வச்சதுனால எனக்கு காசு குறான்னு இப்போ வந்து நிற்கிறாப்புல. எனக்கு காசு குறான்னு என்ன தப்பு? நீ என்ன இனாமாவை கொடுத்த, இல்லை நெட்ஃப்ளிக்ஸுக்கு ஏதாவது நேர்ந்து விட்டியா? ஏன் அவ்வளோ அக்கறையாக இருக்கிற ஆள் யூடியூப்பில் போட்டிருக்கலாம்ல. யூடியூப்பில் போட்டிருந்தா அத்தனை பேரும் பார்த்துருப்போம். அப்போ காப்பிரைட்ஸ் எடுத்தால் என்ன தனுஷ் இதெல்லாம் வந்து நல்லாவா இருக்கும் உங்கள் ஸ்டேட்டஸுக்கு, எல்லாரும் கேட்டிருப்போம்ல. நீ வித்த, இப்போ அவர் உங்ககிட்ட கறக்குறாப்புல, அவ்வளோதான். வேணும்னா உனக்கு ரொம்ப அவசியமாக உன் லைஃப்பில் இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயந்தான் அது, அது இல்லைன்னா என் லைஃப் இல்லை அப்போ நீ நினச்சின்னா காசை கட்டு. இல்லை இதெல்லாம் ஒரு மேட்ராடா, ஆளே என்கிட்ட இருக்கட்டேன், அப்புறம் என்ன டேரக்டர் இவெல்லாம் என்ன படம், இதை காட்டலைன்னா நாங்கள் லவ் பண்ணலன்னு ஆயிடாதா? அதை சொல்லிவிட்டு அட்லீஸ்ட் அதையே கட் பண்ணிவிட்டு அடுத்த போ அடுத்த பக்கம் போங்க. ரெண்டுக்கு இல்லாமல் சட்டப்படி போவேன்னா சட்டப்படி என்னத்தை நீ செய்வ? முதல்ல அந்த டேரக்டர் யார்? சிம்புக்கிட்ட இருந்து அசிஸ்டன்ட் டேரக்டர், கரெக்டு தானே? அவர் யாரை வந்து ஹீரோவாக போட்டார்? விஜய் சேதுபதியை போட்டார். ஹீரோயினை யாரை போட்டார்? ஃப்ரெண்டுன்னு சொல்லி ஒன்னைய போட்டார். அதான் விக்னேஷ் சிவனுக்கு முன்னாடியே தனுஷுக்கு நீ ஃப்ரெண்டு. ஆனால் அந்த நேரத்தில் நீ என்ன பண்ண? ஒன்று ப்ரொஃபஷனாக கொஞ்சம் இதுவாக இருக்கணும். அதாவது ஒரு சொன்னதை சொன்ன டயத்துக்கு முடிச்சு கொடுத்து, அதான் ஒரு ஷெட்யூல் போடலாம், ரெண்டு ஷெட்யூல் போடலாம், மூணு ஷெட்யூல் போடலாம், பத்து ஷெட்யூலோட தள்ளி போடுவீங்க. அதில் தான் அவன் மனுஷன் கடுப்பாயிட்டாப்புல. இப்போ அடிச்சு நாத்திட்டு இருக்காப்புல. இதில் கடைசியில் தமிழ்நாட்டு மக்கள் எதுக்கு என்ன எடுத்தாலும் எதுக்கு தமிழ்நாட்டு மக்கள் எடுக்கிறிய? இப்போ நான் தெரியாமல் தான் கேட்குறேன். நாங்கள் ஏதாச்சும் உங்ககிட்ட வந்தோமா, என்கிட்ட காசு வாங்கி எங்களுக்கு ஏதாவது எடுத்து எல்லாத்தையும் எடுத்து கொடுத்து நீ வந்து உனக்கு மட்டும் சும்மா ஒரு மாதம் ஒரு பத்தாயிரம் கொடுக்குற மாதிரி ஏதாவது வழி பண்ணியிருக்கியா? எதுக்கு எடுத்தாலும் தமிழ்நாட்டு மக்கள்லாம். எவ்வளோ நீ உள்ளே விட்ட கல்யாணத்துக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு? தமிழ்நாட்டு மக்கள் தானே எங்கேயாவது கூட்டி போயிட்டு எல்லாரும் முன்னாடி உட்கார வச்சு கல்யாணம் பண்ணியிருக்க வேண்டியது தானே. அப்போ தூக்கி கொண்டாடி இருப்பான். இல்லை கல்யாணத்தை காசு பார்த்து நீ நல்லவ, காசு போட்டு படம் எடுத்த இடத்துல என் படத்துலேருந்து உன்னை திருடிட்டான்னு சொல்லி அதுக்கு காசு கேட்டால் அவன் கெட்டவனா? இவ்வளோதான் கேள்வி, வேறு எதுவும் கிடையாது. இதுக்காக நீங்கள் ஒன்றும் பெருசாக ஃபீல் பண்ண.